அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய லக்கண பத்ததி ஜோதிட முறையை அறிமுகப்படுத்திய முனைவர் ஐயா Podhuvudaimoorthy அவங்க கிட்ட ஜோதிடத்தை பத்தின தெரிந்த தெரியாத நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
திருமண தடை அதிகம் வரக்கூடிய AkshayaLagnam எது?
இது பொதுவாகவே வந்து இந்த Kadagam அட்சய லக்கணமாக போகும்போதோ, இல்லை வந்து Kanni அட்சய லக்கணமாக போகும்போதோ, Vrichigam அட்சய லக்கணமாக போகும்போதோ, Makaram அட்சய லக்கணமாக போகும்போதோ, மீன அட்சய லக்கணமாக போகும்போது இந்த திருமண தடை வந்து பெரிய அளவுள்ள பிரச்சனைகளையும் காரண காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
இந்த 12 லக்கணமும் அட்சய லக்கணம் போகும்போது விசித்திரமான ஒரு உணர்வு நிலைகளை கொடுக்கும்.
ம்
இந்த மேஷ லக்கணம் போகும்போது ஒரு உதாரணமாக யாருக்காச்சும் மேஷ லக்கணம் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ போகும்போது ஒரு இனம் புரியாத ஒரு காலமாக இருக்கும்.
ம் ம்
என்ன நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, நான் இவ்வளோ செய்கிறேனே, நான் அவ்வளோ செய்கிறேனே அப்படின்னு அழகாக ஒரு குழப்பமும் கிடையாது, அது ஒரு புரிதல் இல்லாதது.
ஒரு குழப்பமாவே போகும். ஆ சரி
குழப்பங்கிறதுக்கு வந்து அது ரிஷப லக்கணம் தான் அந்த குழப்பம் இருக்கும்.
சரி.
நான் அதெல்லாம் வந்து நான் கரெக்டாக தான் இருக்கிறேன் அப்படின்னு அது ஒரு ரிஷப லக்கணம் எப்பயுமே நான் சரியாக இருக்கேன், நான் சரியாக இருக்கேன், அது எப்போ பார்த்தாலும் நான் சரியாக இருக்கேன், நீங்கள் என்ன நீங்கள் மட்டும் சரியாக இருக்கிறது, ஆப்போசிட்டில் இருக்கிற பொண்டாட்டியோ புருஷனை சரியாக இருக்க மாட்டாங்களா என்ன, கரெக்டாக இல்லையா?
ஆ ம் ம்
அப்படி தான் இருக்கும். இந்த ரிஷப லக்கணத்தை பார்த்தீங்கன்னாலே நான் மட்டும்தான் சரியாக இருக்கிறேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவன் இந்த அப்படியே தவறே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையிலே மிதுன லக்கணம் போகக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் பண்ணாங்கன்னா திருமண உறவுகளில் எவ்வளோ கரடு முரடு இருந்தாலும் அப்படியே நாசுக்கா அந்த ரோடு இருக்குல்ல, இந்த ரோட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம் பாருங்க, அந்த வளைவுக்கும் நெளிவுக்கும் வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த பைக்கை ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம்ல, அதேமாதிரி வாழ்க்கை ஓட்டுவாங்க.
So understanding life.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது புரிய புரியாது ஆப்போசிட்டில்.
Okay okay. ம் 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 ம்
நீங்கள் நல்லவனோ கெட்டவனோ, நல்லவங்களாக இருக்காங்க கெட்டவங்களாக கூட இருக்கலாம், ஆனால் வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு வண்டி ஓட்டி விடுவாங்க. இந்த கடகலக்கணம் இருக்குது பாருங்க, ரெண்டு ஈட்டி கீட்டி போயும், நீ ஏன் நானான்னு போட்டி போகணும், நான் தான் சரியாக இருக்கிறேன், நீ தான் சரியாக இருக்கிறேன்னா, அதாவது வீட்டுக்குள்ளே மட்டும் அடிச்சுவாங்க.
ம்
ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகலக்கணம் அப்போ என்னடா கையை கோத்துட்டு போகிறாங்க நீ அப்படியே நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, இந்த சூர்யா ஜோதிகாங்கிற ஒரு உதாரணத்துக்கு அப்படி தான் சொல்லுவாங்கல்ல, அப்படியே சூர்யா ஜோதிகா.
என்ன இவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமா ஆமா. ஆ ஆ
ஆனால் வீட்டில் வந்தால் இந்த கோவை சரளாவும் வடிவேலு ஒரு வடிவேலு இருக்குல்ல, அதுதான் இந்த கடகலக்கணம் மகரலம்.
வடிவேலு
நீங்கள் எழுதி வச்சுங்க.
கதவை பூட்டிட்டு அடி விழுகுமே சார்.
ஆமாம், நீங்கள் அது ஏன்னா இந்த AkshayaLagnam போகக்கூடிய 10 வருஷ காலம் சார், 1990லேருந்து 2000 வரைக்கும் எனக்கு கடகலக்கணம் போணுச்சு.
ம்
போய் பார்க்கலாம்ல.
ஆமா.
இப்போ எனக்கு போய் 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கலாம், இப்போ உங்களுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கலாம், அவங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்க்கலாம்ல. 1990லேருந்து 2000 வரைக்கும் எனக்கு கடகலக்கணம் போணுச்சு சார். இந்த 10 வருஷமும் நாங்கள் வெளியில் நல்லா தான் சந்தோஷமாக சார் வாழ்ந்தோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இந்த கடகலக்கணம் அப்படின்னு.
ம்
அடுத்து இந்த சிம்மலக்கணம் இருக்குது பாருங்கள்.
அது ரொம்ப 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 கஷ்டப்படும். அது வெளியிலேயும் சொல்ல முடியாது, உள்ளாரே சொல்ல முடியாது.
ஓ, சரி.
அது ஒரு விசித்திரமான ஒரு சிம்ம லக்கணம் வந்து சிம்ம அட்சய லக்கணமாக போகும்போது 10 வருஷம் அப்படி தான் ரொம்ப கஷ்டப்படும்.
ம்
ஆனால் என்னென்னா ஆப்போசிட்டில் இருக்க புரிஞ்சவே மாட்டாங்க. சிம்ம லக்கணங்காரன் அவ்வளோ அவ்வளோ தெளிவாக, அதான் சொல்லல, ஒரு ரொம்ப அனுசரணையாக பார்க்க தான் இந்த கரடு முரடாக வந்து சிம்ம லக்கணம் அப்படியே ரொம்ப கெத்தாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவ்வளோ அனுசரணையாக போவாங்க. ஆனால் ஆப்போசிட் இருக்க கணவனோ மனைவியோ புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
ம்
இந்த 10 வருஷ காலம் கஷ்டம்னா அதான் உங்கள் வீட்டு கஷ்டம் எங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை. இப்போ ஏன்டா உண்மையிலே இந்த பொண்டாட்டிக்கிட்ட ஏன்டா இவன் வாழ்கிறான், இந்த புரிஞ்சாட்ட ஏன்டா இந்த அம்மா வாழ்றது இப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த சிம்ம லக்கணக்காரர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அட்சய லக்கணம் 10 வருஷ காலம் நீங்கள் எழுதாத சட்டம் இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சிங்க.
ஓ ஓ
நீங்கள் ஜாதகமே இவ்வளோ தான். நீங்கள் யாராச்சும் ஜாதகம் இவ்வளோ தானே, இப்போ வேறு எதுவும் பார்க்கணுமா? நீங்கள் என்ன கேட்டு பாருங்களேன், எங்கள் சிம்ம லக்கணக்காரர்கள் கேட்டு பாருங்களேன் யாராச்சும் இருந்தால் அப்படியே இருக்கும்.
ஓகே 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 ஓகே.
சரி, அடுத்து இந்த Kanni லக்கணம் பாருங்கள்.
ம்
இது அறிவுக்கும் அனுபவத்துக்கும் நடக்கக்கூடிய போராட்டம். எப்போ பார்த்தாலும் ஒரு பக்கம் அறிவாக இருக்கும், ஒரு பக்கம் அனுபவமாக இருக்கும். நான் சொல்கிறது சரி அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு அனுபவத்தில் என்ன பண்ணுவீங்க? இல்லை இல்லை இது தவறு, இது சரின்னு அப்படின்னு கணவன். இப்போ இது நண்பர்களாக எடுத்துக்கிட்டால் அப்படி இருக்கும். கணவன் மனைவி எடுத்துக்கிட்டால் ஒரு பக்கம் புரிஞ்சு பேசும், ஒரு பக்கம் புரியாமல் பேசும், ஒரு பக்கம் அனுபவத்தில் பேசும், ஒரு பக்கம் அறிவில் பேசும். அப்போ எப்படி இருக்கும் ரெண்டு பக்கம்? ஏன்னா இந்த உறவுகள் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஒரே மாதிரியாக ஒரு லக்கணம் போகும்போது ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது.
முடியாது.
எல்லா லக்கணத்துக்கும் கஷ்டங்கள் இருக்கும், எல்லா நஷ்டத்துக்கும் திருமண பிரச்சனைகள் இருக்கும்.
சரி.
Kanni லக்கணத்து அதே துலா லக்கணம் போகும்போது கொஞ்சம் பரவாயில்ல, வெளியில் தெரியாமல் அப்படி ஓட்டிக்கிறது இந்த துலா லக்கணம். இந்த Vrichigam லக்கணம் இருக்குது பாருங்கள், அது புலம்பி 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 Vrichigam லக்கணம் அட்சய லக்கணமாக போவோம். 10 வருஷ காலம் புலம்பிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
ஆப்போசிட்டில் நம்மளை போட்டு அந்த ரிஷப லக்கணக்காரர் பாடாப்படுத்துவாங்க, இந்த Vrichigam லக்கணம் வாங்கிக்கிட்டே இருக்கும்.
ம்
அடுத்து Dhanusu லக்கணம் இருக்குது பாருங்கள், இது உறவுகள் எல்லாமே அறுத்துப்படும். இந்த Dhanusu லக்கணம் போகும்போது குடும்ப வாழ்க்கை என்னடா வாழ்க்கை, 23 வயசு இருக்கும், என்னடா 50 வயசு 60 வயசு மாதிரி பேசுகிறானேம்பாங்க. இந்த மகர லக்கணம் பாருங்கள், இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வண்டி ஓட்டணும். இந்த கும்பலக்கணம் இருக்குது பாருங்கள், இந்த கும்பலக்கணத்துக்கு இது நம்ம வந்து சரியாக இருக்கிற மாரி அடுத்தவங்களை எல்லாம் குறை சொல்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த மீன லக்கணம் இருக்குது பாருங்கள், அட்சய லக்கணம் போகும்போது இந்த மீன லக்கணம் நான் வந்து ரொம்ப சரியாக தான் இருக்கிறேன்னு அது ஒரு அனுபவமாக பேசுவோம். ஆனால் அனுபவமெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
1900ல் இருந்த மாதிரி 2025 இருக்க முடியாதுல்ல. அப்புறம் மாறி போச்சுல்ல, இன்றைக்கி அறிவு எங்கேயும் வளர்ந்து போச்சுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அனுபவத்தையும் மாற்றிக்கணும்ல, புரிஞ்சுக்கணும்ல. அந்த மாதிரி இந்த 12 லக்கணமும் விசித்திரமான ஒரு அமைப்பு தான் அட்சய லக்கணம்.
சிறப்பு.
அதில் நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம எப்படி போகிறோம், நம்ம எப்படி இருக்கோங்கிறது அட்சய லக்கணத்தில் கிரகங்கள் என்ற நிலையை பார்த்துட்டு அது முடிவு பண்ணணும்.
ம் சிறப்பு சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி சார். 2 திருமணம் எந்த AkshayaLagnam உள்ளவர்களுக்கெல்லாம் நடக்கும்?
இது ஒவ்வொரு அட்சய லக்கணம் தனிப்பட்ட கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம சொல்லணும். பொதுவாகவே வந்து நாங்கள் வந்து அட்சய லக்கணம் போகும்போது அதிகமான திருமண அமைப்புகள் யாருக்கு இருந்திருக்கு அப்படின்னா மிதுன லக்கணம் ALP லக்கணம் போகும்போது அட்சய லக்கணம் போகும்போது இருந்துச்சு.
ம்
அடுத்தது Kanni லக்கணம் ALP லக்கணமாக போகும்போது 2 திருமணம் நடந்திருக்கு. அடுத்து Vrichigam லக்கணம் 2 திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து Dhanusu லக்கணம் அது வந்து பிரச்சனை, அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தனித்தனியாக நம்ம பேசணும். இந்த Dhanusu லக்கணத்துக்கு பிரச்சனை ஆகி மறுபடியும் வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த Dhanusu லக்கணத்திற்கு இருக்கும்.
சரி.
இந்த மகர லக்கணத்திற்கு அதாவது எப்படின்னா இது வந்து உறவுகளாக தான் இருக்குமே தவிர கல்யாணமாக நடக்காது இந்த மகர லக்கணத்திற்கு. இந்த கும்ப லக்கணத்திற்கு கண்டிப்பாக இரண்டு தார திருமண அமைப்புகள், எதிர்பாராத திருமண அமைப்புகள் அமைப்பு இருக்குமா இருக்கும்.
ம்.
இந்த மீன லக்கணத்துக்கு கண்டிப்பாக ரெண்டு தாரம் உண்டான உண்டு. அட்சய லக்கணம் போகும்போது இந்த வாய்ப்புகள் இருக்கும்.
ஓ.
கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா நடக்கும், கிரகம் நல்லா இல்லைன்னா நடக்காது.
ஓகே.
ஏன்னா இதில் வந்து இது வந்து பொதுவான பலனாக தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக Mithunam, Kanni, Vrichigam, Dhanusu, Makaram, Kumbam, Meenam இந்த லக்கணத்துக்கு எல்லாமே இருதார யோகம் உண்டான உண்டு. அதில் கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். இது மிதுன லக்கணத்துக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க தாத்தாவுக்கோ இல்லை தாத்தாவுடைய அப்பாவுக்கோ இருதார அமைப்புகள் இருந்திருக்கும்.
ம்.
ALP லக்கணம் Mithunam போகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்குமா இருக்கும். அவங்களுக்கு ரெண்டு தாரம் உண்டுன்னு கேட்டால் ஆமாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த Kanni லக்கணத்திற்கு நீங்கள் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் ரெண்டு தாரம் அமைப்பு வந்தே தீரும்.
ம்.
இது வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காகவே சொல்ல முடியும் எங்களால். அடுத்தது அதே மாதிரி இல்லை எங்களுக்கு Vrichigam போகும்போது இந்த விருச்சிக லக்கணம் போகும்போது ஒரு பற்றற்று ஒரு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும்.
ஓ.
இப்போ உதாரணமாக ஒரு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் பிரிஞ்சு இருந்துட்டு மறுபடியும் வந்து சேர்ந்து அவங்களே அதே முதல் மனைவி இரண்டாவது தாரமாக திருமணத்தை பண்ணக்கூடிய இந்த விருச்சிக லக்கணமாக இருக்கும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் அங்கே ஒரு பெரிய ஒரு கேப் நெருடல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன் அட்சய லக்கணத்தில். இல்லைங்க நாங்கள் வந்து இந்த கண்டிப்பாக இந்த லக்கணத்துக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னா இந்த மிதுனத்துக்கும் Kanni க்கு மட்டும்தான் இருதார அமைப்புகள் பெரிய அளவில் பலமாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல முடியும்.
ம். ம். சிறப்பு சார். இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விதான். இப்போ எல்லாருமே இறை வழிபாட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எந்த அக்ஷய லக்கணம் நடந்தா இறை வழிபாட்டுல அதிகமான ஈடுபாடு காமிப்பாங்க?
முதல்ல வந்து இறை வழிபாடுங்கிறது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு தெய்வங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடு முறைகள் இருக்குது.
ம். ம்.
அது வந்து உதாரணமாக நம்ம இறை வழிபாடுன்னு பொதுவாக சொல்கிறது வேறு, இல்லை நான் சித்தர்களை மட்டுமே கும்பிடுறது. இந்த சித்தர்களை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு அட்சய லக்கணம் அப்படின்னா மேஷ லக்கணமும் கடக லக்கணமும், இது ரெண்டு பேருமே சித்தர்களை வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அது நீங்கள் அது 18 சித்தர்கள் பிடிச்சாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம், நீங்கள் ஒரு குருமாராக இருக்கலாம். இப்போ எனக்கு ரமண மகரிஷியை பிடிச்சிருக்கும், எனக்கு நீம்கரோலி பாபா பிடிச்சிருக்கும், எனக்கு நீம்கரோலி பாபா என்னுடைய ஆத்மான குருவாக இருக்காருன்னு வச்சுங்களேன். எனக்கு கடகலக்கணம் போய் நீம்கரோலி பாபா என்ன பிடிச்சிருந்துன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அழகாக எனக்கு வழிகாட்டும். இந்தமாரி இறை வழிபாட்டில் வந்து Mesham உம் Kadagam உம் ஒரு ஒரு ஆத்மார்த்தம்னு சித்தர்களோட வழிபாடு நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
பொதுவாகவே எல்லா 12 லக்கணத்துக்கும் வழிபாடுங்கிறது நல்லா இருக்குமா இருக்கும். உதாரணத்திற்கு வந்து ரிஷப லக்கணத்திற்கு சிவ வழிபாடு ரொம்ப இறை வழிபாடு ரொம்ப பயபக்தியாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
Okay okay.
அடுத்து மிதுன லக்கணத்துக்கு வந்து இது ஒரு தென், இப்போ நான் இப்போ உதாரணமாக வட தமிழ்நாட்டில் இருக்கேன், தென் தமிழ் பகுதிகளில் இப்போ தாமிரபரணியோ, இப்போ நாகர்கோவிலோ, கன்னியாகுமரியோ, இல்லை ராமேஸ்வரமோ, ராமநாதபுரமோ, மதுரை சம்மந்தப்பட்ட ஊரில் போய் வழிபாடு பண்ணேன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ம். Okay okay.
அதேமாதிரி கடக லக்கணக்காரர்கள் எங்கே எந்த ஊரில் சித்தர்களோட ஜீவ சமாதி வழிபாட்டால் நல்லாயிருக்கும். சிம்ம லக்கணக்காரர்கள் காவல் தெய்வங்களை, இப்போ நான் வந்து முருகனை நான் பிடிச்சிருந்தேன், முருகன் வந்து எனக்கு இஷ்ட தெய்வம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த சிம்ம லக்கணக்காரர்கள் நீங்கள் அரசாட்சி பண்ணக்கூடியவர்கள்.
ம்.
எப்படி உலகத்தை கூட அரசாட்சி பண்ண முடியும், அவ்வளோ பெரிய வலிமையான வந்து சிம்ம லக்கணம். அது முருகனை பற்றி இருக்கணும், அப்படியே பற்றுட்டு அவர் சரணாகதி அடைஞ்சிருக்கணும். அப்படி அடுத்தது இந்த Kanni லக்கணக்காரர்கள், இது வந்து என்னென்னா பெருமாள் அப்படியே பலமாக பிடிச்சிக்கிட்டு அவங்களோட வழிபாடு நல்லாவே இருக்கும்.
ம்.
அடுத்தது துலாலக்கணம் அட்சய லக்கணம் போகும்போது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெருமாள் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா பத்மாவதி தாயார் சம்மந்தப்பட்டது ரொம்ப அழகான வழிபாடாக இருக்கும்.
சரி. ஆ.
அதே வந்து விருச்சிக லக்கணம் அட்சய லக்கணமாக போகும்போது பார்த்திங்கன்னா அம்மனோட வழிபாடு, மாரியம்மனாக இருக்கலாம், பெரியாச்சியாக இருக்கலாம், சின்னாச்சியாக இருக்கலாம், படைச்சியாக இருக்கலாம், எந்த தெய்வத்தை ராஜராஜேஸ்வரியாக இருக்கலாம், நீங்கள் எந்த அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், அங்காளம்மனாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த அம்மனை கும்பிட்டாலும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்கணம் எனக்கு மனசே சரியில்லைம்பாங்க.
சரி.
விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி பொதுவாகவே விருச்சிகம் அட்சய லக்கணம் போனாலும் சரி, விருச்சிகம் அட்சய ராசி போனாலும் சரி, எனக்கு மட்டுமே சரியில்லைம்மா, தயவு செய்து அம்மன் அப்படியே சரணாகதி அடைக்கணும் அம்மன்ட்ட.
ம்.
அப்படி தான் அம்மன் தான் வழின்னு சொல்லணும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
சிறப்பு.
Dhanusu லக்கணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிவனோட வழிபாடு தான் Dhanusu லக்கணம். இல்லைன்னா குருவோட வழிபாடு ரொம்ப ஆத்மார்த்தமான யோகத்தை கொடுக்கும்.
ம்.
மகர லக்கணம் அட்சய லக்கணம் போகும்போது பார்த்திங்கன்னா பெருமாளோட சம்மந்தப்பட்ட வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே கும்பலக்கணம் போகும்போது தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ராஜராஜேஸ்வரியோட வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன லக்கணம் போகும்போது பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்கள், இப்போ நம்ம ஊரில் வந்து மதுரை வீரன், வீரன், கருப்பன், பெரிய அந்தமாரி தெய்வங்களை காவல் தெய்வங்களை வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். ம். காவல் தெய்வங்கள். ம்.
அதை ஒன்றே ஒன்று மேஷ லக்கணமும் கடக லக்கணமும் இறை வழிபாட்டில் எங்கே இருந்தாலும் அந்த சாமியை ஆத்மார்த்தமாகவே அவங்களுக்கு அனுகூலம் கொடுத்துரும்.
சிறப்பு.
எல்லா அதான் சொல்கிறேன்ல, நான் வேணும்னா எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
எல்லா வகையான ஆசீர்வாதமும்.
ஆச்சு அது அட்சய லக்கணம் மேஷ லக்கணம் போகக்கூடிய 10 வருஷம் தான், அதுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கணும்.
ஆ ஆ.
கடகலக்கணம் போகும்போது 10 வருஷத்தில் வாங்கிக்கணும். இது குருவோட ஆசீர்வாதம் அப்படியே இருக்கும்.
ம்.
ஏன்னா குருங்கிறத வழிகாட்டுறது. நீ இந்த சாமியை கும்பிடு, இப்படி கும்பிடு, இப்படி நின்று, இப்படி போ, இதை போ, இதை போய் பிடிச்சிக்க, நீ கெட்டியமாக பிடிச்சிக்க அப்படின்னு சொல்கிறது இந்த குருவோட வழிபாடு.
ம்.
குருவோட அனுகிரகம் இருந்தால் தான், வழிகாட்டுறவங்க கரெக்டாக வழிகாட்டினா தான் நம்ம எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர முடியும்.
சிறப்பு.
இல்லைன்னா அங்கேயே தான் நிற்கணும்.
ஆ.
நீங்கள் எத்தனை கடவுளை கும்பிடலாம்.
ஆ.
இப்போ அதுக்குன்னு ஒரு முறை இருக்கும், அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும், அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும், அதுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரணும். அப்படிங்கும்போது அது குருவோட வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா, ஏன்னா குருவோட வழிகாட்டுதல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கர்வம் இருக்காது, ஆணவம் இருக்காது, ஒரு மாயை இருக்காது, ஒரு பற்றற்று அவ்வளோ சந்தோஷத்தில் நம்ம சரணாகதி அடைஞ்சாதான் அந்த குருவோட நம்ம சேரவே முடியும், குருவை வந்து பார்க்க முடியும், குருவை சந்திக்க முடியும்.
ம். ம்.
நம்ம இல்லை இல்லை நான் யார் தெரியுமா அப்படின்னா நான் யாருன்னு என்னைக்கு நம்ம நினச்சோம்னாலே அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நீங்கள் எனக்கு நல்ல வழியெல்லாம் கெட்ட வழியாக காமிப்பார், இப்படி போங்க சூப்பராக இருக்கும். அந்த அன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும், சூப்பர் அப்படின்னு நினச்சிருப்போம். கடைசியாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு கேம்ப் வெற்றிடம் தான் இருக்கும். அதற்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த குருவோட ஆசீர்வாதம் மிக முக்கியம்.
கண்டிப்பா.
அது வந்து இந்த மேஷத்துக்கும் இந்த கடகத்துக்கும் அட்சய லக்கணமாக போகும்போது 10 10 வருஷம் கிடைக்கும்.
கடகத்துக்கும்.
அப்படியே வாங்கிக்கணும். அப்படியே வாங்கிட்டால் போதும், அவ்வளோ சந்தோஷம் வாழ முடியும்.
சிறப்பு.
ரொம்ப சந்தோஷம்.